கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நிறைவேறுவதாக. நம் ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து சென்று நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா கோணலானவைகளையும் அகற்றுவாராக. நாம் இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுக்கு முன்பாக இருக்கிற எங்களுடைய வாழ்க்கை பாதையிலே இருக்கிற கோணலானவைகளை செவ்வையாக்குவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே முன்பாக இருக்கிற கோணலானவைகள் உம்மாலே செவ்வைப்படுத்தப்படுவதாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.